ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். ஒரு நாள் ஏதோ வேலையாக நடந்து சென்றார். அப்போது திடீரென்று செருப்பு பிஞ்சு போச்சு. அருகே இருந்த வீட்டுக்குச் சென்றார். அந்த வீட்டுக்காரரை அழைத்து, ஐயா, இந்த வழியா வரும்போது என் செருப்பு பிஞ்சு போச்சு. புது செருப்பு வேற. அதனால இதை இப்படியே தூக்கி எறிய மனசு வரல. இங்க உங்க வீட்டு வாசல் ஓரமா வெச்சிட்டு போறேன். காலையில என் வீட்டு வேலைக்காரனை அனுப்பி எடுத்துக்கிறேன். அதற்கு தாங்கள் அனுமதி தர வேண்டும் என்றார். அதற்கு அந்த வீட்டுக்காரர் அந்த செல்வந்தரை பார்த்து, ஐயா, நீங்க எவ்வளவு பெரிய செல்வந்தர். எங்க வீட்டு வாசலில் உங்க செருப்பு கிடப்பது கூட எங்களுக்கு கௌரவம்தான் என்று சொன்னார். அதுக்கு பிறகு அவர் தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பி செருப்பை பெற்றுக் கொண்டார். சில ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள் அந்த செல்வந்தரே இறந்து போனார். அவரின் இறுதி ஊர்வலம் செருப்பு வைத்தாரே அந்த வீட்டு வழியே வந்தது. அப்போது நல்ல மழை. பிணத்தை தூக்கி வந்தவர்கள் அந்த வீட்டுக்காரரிடம் சென்று, ஐயா, சரியான மழையாக இருக்கிறது, தூக்கிச் செல்ல முடியவில்லை. இந்த உடலை இங்கு மழை நிற்கும் வரை வைத்துவிட்டு பிறகு எடுத்துக்கொள்ள அனுமதி தருவீர்களா என்று கேட்டனர். அந்த வீட்டுக்காரர் கோபமாக அவர்களிடம், ஏண்டா யார் வீட்டு பிணத்தை யார் வீட்டு வாசல்ல வைக்க பார்க்கிறீங்க? மரியாதையா எடுத்துட்டு போயிடுங்க என்று கத்தினார். அவ்வளவு தாங்க குற மரியாதை கூட நம்ம செத்த பின்னாடி நம்ம உடலுக்கு கிடைக்காது. வாழ்கின்ற கொஞ்ச நாள் எல்லார்கிட்டையும் முடிஞ்ச அளவுக்கு அன்பா வாழ்ந்துட்டு போவோம். உயிர் உடம்புக்குள்ள இருக்கும் வரை தாங்க மனிதனுக்கு மரியாதை. அதுதான் வாழ்க்கை. உண்மைதானே? மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.